வணக்கம், நான் Mini Garden Gowri. இன்றைக்கி நம்ம கார்டனில் ஒரு மினி கொய்யா செடியை பற்றின வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொய்யா செடி பார்த்திங்கன்னா நம்ம பெரிய கொய்யா செடியிலேருந்து ஏர் லேயரிங் பண்ணி எடுத்து வச்ச கொய்யா செடி இது. இந்த செடி வச்சு ஒரு 5 மாதம் ஆகுது. இப்போ தான் காய் வந்திருக்கு பாருங்கள். இதில் இந்த காய் வந்ததுக்கப்புறம் அதுக்கு அடுத்து இருக்கிற காம்பை கட் பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் காய் கொஞ்சம் பெருசாகும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சிருக்குது, பிஞ்சும் வர ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். இப்போ இந்த செடிக்கு எந்த மாதிரியான உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா அந்த மல்லிப்பூ செடியை வந்து நம்ம கட் பண்ணி விட்டதுலேருந்து 2-3 தண்டுகளை வந்து இதில் அப்படியே சொருகி வச்சுருந்தேன். அது எல்லாமே நல்லா துளுத்து வந்திருக்குது. போன மாதம்லாம் நிறைய பூவும் பூத்துது. இந்த செடிகள்லேருந்து ஒரு 10-15 பூ கிட்ட பூத்துது. இப்போ இந்த தொட்டியில் நம்ம இந்த மல்லி செடியெல்லாம் அப்படியே விட்டுட்டோம்னா கொய்யாக்காய் வந்து நமக்கு பெருசாகாது, செடிக்கும் தேவையான சத்துக்கள் போகாது. அதனால் இந்த மல்லிப்பூ செடி எல்லாமே நம்ம எடுத்துடலாம். இந்த மல்லி செடியோட தண்டுகளை நான் சும்மா அப்படியே சொருகி தான் வச்சேன். நான் ஆழமாக கூட இது பண்ணலை. அந்த கணுக்களெல்லாம் கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி சொருகி மட்டும்தான் வச்சேன். ஆனால் இதில் இருந்து பார்த்திங்கன்னா நிறைய வேர் இறங்கி நல்லா பூ பூத்து இருந்துச்சு. இதில் இருந்த ஒரு செடியை எடுத்து என் ஃப்ரெண்டுக்கு கிஃப்டாக கொடுத்துட்டேன். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வேர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மல்லியிலேருந்து இன்னொரு செடி எடுக்கிறேன் பாருங்கள். நம்ம தொட்டியில் நல்ல மண் கலவை இருந்துச்சுன்னா வேர் இந்த மாதிரி அழகாக சூப்பராக போயிருக்கு பாருங்கள். நீள நீளமாக எவ்வளோ அழகாக போயிருக்கு பாருங்கள். நல்ல வளமான மண் கலவையாக இருந்துச்சுன்னா அந்த கணுக்கல்ல இருந்து நிறைய வேர் விட ஆரம்பிக்கும். அங்கே பாருங்கள், அந்த கணுக்கல்ல இருந்து தான் வேர் வந்திருக்கு பாருங்கள். எப்போவுமே ஒரு செடியை பதியம் போடும்போதும் சரி, இந்த மாதிரி தண்டுகளை நட்டு வைக்கும் போதும் சரி, அந்த கணுக்கள் வந்து கொஞ்சம் மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி வைக்கணும் நம்ம. அப்போ தான் சீக்கிரம் வேர் இறங்கும். இங்கே பாருங்கள், அடுத்து இன்னொரு செடியை கூட நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கணுக்கிட்டெல்லாம் எந்த அளவுக்கு வேர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த கொய்யா செடியிலேருந்து நம்ம நட்டு வச்ச தண்டுகள்லேருந்து 3 மல்லிப்பூ செடி கிடச்சிருக்கு பாருங்கள். புது செடி எவ்வளோ சூப்பராக நல்லா வளமான செடியாக கிடச்சிருக்கு பாருங்கள். இதை நம்ம வேறு தொட்டிகளில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்து கொய்யா செடிக்கு உரம் கொடுக்கலாம். இப்போது பழைய மண்ணெல்லாம் எந்த அளவுக்கு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துடணும். இப்போ மண் பாருங்கள், எவ்வளோ லூஸாக புட்டு மாதிரி இருக்குது பாருங்கள் மண்.
இப்போது இந்த மண் எல்லாமே எடுத்துடலாம். நான் பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லா செடிக்குமே செடியோட அளவை பொறுத்து, தொட்டியோட அளவை பொறுத்து நான் இப்படி தான் உரம் கொடுப்பேன் எல்லாத்துக்குமே. அதே மாதிரி இந்த கொய்யா செடிக்கும் உரம் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ எல்லாமே எடுத்தாச்சு. அடுத்து நான் இன்றைக்கி காய் கட் பண்ண கொஞ்சம் காய்கறி கழிவு, வெங்காயத்தோல் அது எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். எந்த மாதிரியான காய்கறி தோல், பழத்தோலாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் காஞ்ச சருகும் சேர்த்துக்கலாம். நம்மளோட லெமன் செடியிலேருந்த கொட்டின தழை தான் இது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் ஒரு முக்கால் பாகம் வரா மாதிரி நம்ம தழையும் இந்த காய்கறி கழிவும் சேர்த்துக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த உரம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் வெறும் தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும். வேறு எதுவுமே உரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இன்னொரு ஐடியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனியாக ஒரு தொட்டியில் வெஜிடபிள் காம்போஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி கொடுக்கும்போது ஒரு 2 மாதத்தில் இது எல்லாமே மக்கி உரமாக மாறிடும் சூப்பராக. நான் இப்போ எடுத்தேன் பார்த்தீங்களா, மண் எந்த அளவுக்கு கருப்பாக இருந்துச்சு பாருங்கள். முதல்ல இந்த மாதிரி கொடுத்த வீடியோ கூட நான் போட்டிருப்பேன் பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த தழையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பழைய தொட்டியில் இருக்கிற ஒரு மண்ணை தான் நான் இதில் சேர்க்குறேன் பாருங்கள். நம்ம இந்த தொட்டியிலேருந்து எடுத்த மண்ணை நான் எப்போவுமே சேர்க்க மாட்டேன். அந்த மண் பார்த்திங்கன்னா நல்லா வளமாக இருக்கும். அதில் புது செடி ஏதாவது வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே இருந்த செடியிலேருந்து எடுத்த அந்த மண் சேர்க்கும்போது இதில் சுத்தமாக வளமே இருக்காது, எந்த ஒரு சத்துக்களுமே இருக்காது. இப்போ நம்ம இதில் சேர்க்கும்போது இது கொஞ்சம் சத்தான மண்ணாக மாறிடும். இந்த மெத்தடில் செடிகளுக்கு உரம் கொடுக்கும்போது நம்மளுக்கு வெஜிடபிள் கம்போஸ்ட்டும் நமக்கு சூப்பராக கிடைச்சிரும். அதே மாதிரி நம்மளோட செடியும் நல்லா வளமாக வளரும். இந்த செடியிலேருந்து வர காயும் பூவும் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கொய்யா செடிக்கு தேவையான 3 மாதத்துக்கான உரம் வந்து நான் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போது நம்மளுக்கு கம்போஸ்ட்டும் ரெடி ஆகிடும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த காய் பெருசாகி பழமாகும்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நஞ்சில்லா உணவு உண்போம், நோயில்லா வாழ்வு வாழ்வோம். நன்றி.